Welcome to Prabu Maths. இந்த வருஷத்துக்கான publicexam date பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து இப்போ அஃபிஷியலாகவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டென்த்துக்கு பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதியில் ஆரம்பித்து இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் டென்த்துக்கான publicexam date பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தாறில் ஆரம்பித்து ஏப்ரல் எட்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. லெவன்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கான publicexam பார்த்திங்கன்னா மார்ச் நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நடக்குது. டுவெல்த்துக்கான publicexam பார்த்திங்கன்னா மார்ச் ஒன்றாம் தேதியே ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு பப்ளிக் எக்ஸாம்ங்கிறது நடக்குது. நம்ம டுவெல்த்துக்கு மார்ச் ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும், சரிங்களா? ஸோ டென்த்துக்கு நம்ம கிளியராக ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ண டேட் தான். இப்போ எல்லாருமே கேட்குற கேள்வி பார்த்திங்கன்னா, சார் இந்த சென்னையிலேயும் வெள்ளம் வந்துருச்சு, தென் மாவட்டங்கள்லேயும் இப்போ க கனமழை இருக்கிறதுனால கவர்மெண்ட் கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா இந்த அரையாண்டு தேர்வை வந்து மாற்றி வச்சாங்க. அந்தந்த பிளேஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இடங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் மாற்றி வைக்க வேண்டிய சூழல் வந்தது. இப்போ சென்னையிலாம் பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்களுடைய புத்தகங்கள்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக publicexam date வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு எல்லாருமே ஒரு கொஷின் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கான பதிலை நேற்றுக்கு பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, டென்த்து லெவன்த்து டுவெல்த்தோட publicexam டேட்டில் எந்த விதமான மாற்றமும் செய்யப்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றக்கூடிய டேட்டா இல்லை. இதுவே நாங்கள் ரொம்ப கிளியராக ஃபைனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஜேஇ எக்ஸாம் வருது, நீட் எக்ஸாம் வருது. ஸோ இது எல்லாத்தையும் நாங்கள் அனலைஸ் பண்ணி அந்த டேட்டை வந்து நாங்கள் அஃபிஷியலாக கொடுத்துருக்குறோம். அதனால் இந்த டேட்டில் கட்டாயமாக publicexams நடக்கும், அதுக்கான வேலைகள் எல்லாமே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ செய்முறை தேர்வுகள் எப்போ சார் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, அந்த டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணப்பவே ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கிற ஸ்டாண்டர்ட் வைஸ் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, publicexam டேட்டுக்கு ஏற்ற மாதிரியே ப்ராக்டிக்கல் எக்ஸாம் டேட்டையும் சொல்லிட்டாங்க. ஸோ பிப்ரவரி ஃபிஃப்டீனுக்கு மேலே மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து ப்ராக்டிக்கலாக கண்டக்ட் பண்ணி முடிச்சிருவாங்க, சரிங்களா? இதை தாண்டி ஃபஸ்ட் ரிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வர்றதுக்கோ அல்லது ஜனவரி செகண்ட் வீக்கில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட் ரிவிஷனை முடிஞ்சால் செகண்ட் ரிவிஷன் வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்துடும், சரிங்களா? Third revision one or two district wise நடத்திக்குவாங்க, இல்லை அப்படின்னா விட்டுருவாங்க, ஓகேவா? ஸோ இதுதான் இப்போதைய அப்டேட். இன்னும் இது சம்மந்தமான என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.